Hi guys, நீங்கள் வீடியோ முன்னாடியே பார்த்துருப்பீங்க நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்ட்டு. அதாவது நம்ம வந்திருக்கிற இடம் ஃபிஷ் அக்வாரியம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆம் Krishnagiri to Chennai main road பைபாஸில் இருக்குது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே என்ட்ரான உடனே பெரிய ஆக்டோபஸில் வச்சுருந்தாங்க. நானும் என் ஃபேமிலியும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்தோம். உள்ளே போனோடனே பெரிய மீன் பேனர்லாம் வச்சுருந்தாங்க. என் தம்பி பார்த்து ஜாலியாக இருந்தான். பக்கத்துலேயே பார்த்தா பெரிய ஒயிட் கலர் மீன். அது பார்க்க அதை கிட்ட போய் பார்த்தா பாலிஷ்டு சில்வர் மாதிரியே இருந்துச்சு காய்ஸ். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த எல்லா மீன்கள்லையும் அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு காய்ஸ். நெக்ஸ்ட் மீன் பார்த்தா அப்படியே கொஞ்சம் தூரம் போனால் நெக்ஸ்ட் மீன் வந்துடுச்சு காய்ஸ். இந்த மீன் பேர் பார்த்தீங்கன்னா கிஃப்ட் டிப்பாலியா. இந்த கண்காட்சியில் எந்த மீன் பார்த்தாலும் பேரே எழுதலை. ஆனால் இந்த மீனுக்கு மட்டும்தான் நான் பேர் பார்த்தேன். அடுத்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் நிறைய மீன்கள்லாம் இருந்துச்சு. அடுத்து இந்த மீன் தான் எனக்கு பேரே தெரியல, ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக நின்றுச்சு. இந்த இந்த மீனோட பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் மீன் போனால் பெரிய பெரிய மீன்லாம் வச்சுருந்தாங்க. அந்த முதுகுல பார்த்தீங்கன்னா டைமண்ட் மாதிரி ஜொலிச்சிச்சு. நெக்ஸ்ட் கேட்ஃபிஷ். கேட்ஃபிஷ் அப்படியே படுத்துருந்துச்சு. இந்த மீனை பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்ல நம்ம ஒயிட் கலர் மீன் பார்த்தோம்ல காய்ஸ், அந்த மீன் மாதிரியே முதுகுல வந்து டைமண்ட் மாதிரி ஜொலிச்சிருந்துச்சு. நெக்ஸ்ட் மீன் போனா கோல்டன் ஃபிஷ். இந்த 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 இடத்துல நிறைய கோல்டன் ஃபிஷ் தான் நிறைய வச்சிருந்தாங்க காய்ஸ். முன்னாடி பார்த்த மாதிரி இந்த இடத்துலயும் வகை வகையான மீன், அதுவும் கோல்டன் ஃபிஷ் நிறைய இருந்துச்சு. நம்ம வீட்டுல எல்லார் வீட்லயும் வளர்க்குறது இந்த மாதிரி ஃபிஷ் தான். இந்த மீன் எனக்கு எல்லா மீன்லயும் இந்த மீன் தேர்டு மீன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. என் தம்பி பார்த்து வாயில கை வச்சுட்டு ஜாலியா இருந்தான். இன்னும் கொஞ்சம் தூரம் போனா சுரங்க பாதை மாதிரி உள்ள நிறைய மீன்கள்லாம் மேல கொட்டிட்டு தண்ணிலாம் போட்டுட்டு அந்த பெரிய மீன்கள் தான் எனக்கு அட்ராக்டிவா இருந்துச்சு பார்க்கும்போது. அது எனக்கு ஜாலியா இருந்துச்சு கைஸ்.
அப்படியே வெளியே வந்தா நிறைய குட்டி குட்டி மீன்கள்லாம் வச்சிருந்தாங்க. என் தம்பி என் அண்ணா எல்லாரும் சேர்ந்து பார்த்தது மீன். இந்த மீன் பேர் தெரியல, ஆனா நீங்க தெரிஞ்சிச்சுன்னா கவுண்ட் கமெண்ட் பண்ணுங்க காய்ஸ். அப்படியே நெக்ஸ்ட் மீன் போலாம். ஆனா எல்லாரும் அந்த மீன் கிட்ட தான் நிறைய பேர் இருந்தாங்க. நெக்ஸ்ட் மீன் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்ல அழகா இருந்துச்சு. ஜீப்ரா ஃபிஷ்ன்னு நினைக்கிறேங்க இது பார்த்தா. இந்த பேர் தெரிஞ்சிச்சுன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நெக்ஸ்ட் மீன் பார்த்தா டிஃப்ரெண்டா இருந்துச்சு. பின்னாடி வாலே காணோங்க. அந்த மீன் பேர் எனக்கு தெரியல, நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே உடம்பு பார்க்க ஃபுல் ஸ்லாத்து மாதிரியே இருந்துச்சு. ஆனா இந்த மீன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வாய் பாருங்க மேலே தூக்கிட்டு இருக்கு, கண்ணு என்னையே பார்த்துட்டு இருந்துச்சு. அப்படியே அப்படியே நெக்ஸ்ட் மீன் போனா குட்டி குட்டியா அழகா இருந்துச்சு. இந்த ஃபர்ஸ்ட் பெரிய ஜீப்ரா மீன் பார்த்தோம்ல காய்ஸ், அந்த மீன் மாதிரியே இருந்துச்சு. நிறைய மீன் போட்டு போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தா வெளியே அந்த சுரங்க பாதைக்குள்ள பார்த்த மீன் நிறைய பின்னாடிலாம் மேலெல்லாம் நிறைய மீன் இருந்துச்சு காய்ஸ். சைட்ல மேல எல்லாம் நிறைய மீன் இருந்துச்சு காய்ஸ். அப்படியே நெக்ஸ்ட் மீன் போனா சுரங்கப்பாதை. அப்படியே கொஞ்ச தூரம் போனா செகண்ட் சுரங்கப்பாதை. இப்போ நம்ம என்ட்ரு ஆக போறோம். அப்படியே சைட்லலாம் நிறைய வகை வகையான மீன்கள்லாம் இருந்துச்சு. அந்த சுரங்க பாதைக்குள்ள இருக்கிற மீன் தான் இதெல்லாம் அப்படின்னு தான் நினைக்கிறேங்க. இப்போ வாங்க உள்ள போலாம். உள்ள போயிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் சுரங்க பாதை பார்த்த மீன்லாம் இங்க இருக்கு. இப்போ செகண்ட் சுரங்க பாதை ரைட் சைட்ல இருக்கு. உள்ள என்ட்ரு ஆக போறோங்க. குட்டி குட்டியா கலர் கலரா இருக்கு கைஸ் மீன்கள்லாம். இப்போ நீங்க செகண்ட் சுரங்க பாதைக்குள்ள போ போக பார்க்க போறீங்கன்னா ரெடியா இருங்க கைஸ், உள்ள வர போறோம். குட்டி ஸ்லாட் பாம்பு மாதிரி இருந்துச்சு கைஸ் மீன். ஆனா என்ன மீன் தான் தெரியல, நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் மீன் கோயிங் ஃபார். இங்கதான் எனக்கு பிடிச்ச மீன் இருந்துச்சு கைஸ். அலிகேட்டர் கோல்டன் ஃபிஷ் இந்த மீன் பேரு. கோல்டன் கலர்ல இருந்துச்சு கைஸ். இந்த அனுபவம் தான் எனக்கு ஜாலியா இருந்துச்சு. இந்த மீன்ல முதல்ல மாதிரியே இருக்கு, முதல்ல மாதிரியே இருக்கு. அப்படியே இந்த மீன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது தொட்டுலாம் பார்த்தேன் கண்ணாடியில.
பார்க்குதுங்க பாருங்க கைஸ். என் தம்பி பார்த்தா மீனே பார்த்து பயந்த மாதிரியே இருக்கான். லாஸ்டா பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் மீன் போக போறோம். வாலை ஆட்டிட்டு பறந்துட்டு இருக்க அந்த மீன். இப்போ சுரங்க பாதை வந்துச்சு. யாரெல்லாம் எக்ஸைட்டட் எக்ஸைட்டடா இருக்கீங்க? ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீன் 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 நிறைய மீன் இருந்துச்சு கைஸ். இன்னும் கொஞ்சம் தூரம் போய் என் ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து போட்டோ எடுத்துக்கிட்டோம் கைஸ். என் தம்பி பாருங்க கைஸ், மேலேயே பார்த்துட்டு இருக்கான். இப்பதான் வீடுக்குள்ள பாக்குறான். வாங்க இப்போ உள்ள போலாம். சைட்ல நிறைய நிறைய குட்டி குட்டி மீன்லாம் வச்சிருந்தாங்க. இப்போ என் தம்பி பக் மீனுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்க பாருங்க. நீங்களே இப்போ பாருங்க.
என்ன பண்ணுச்சுல மீன்? ஆ, அந்த ரியாக்ஷன் வரலையா? ஓ, எப்படி கத்துச்சுல மீன்?
அப்படியே கொஞ்ச தூரம் போனா பெரிய பெரிய மீன்லாம் வச்சிருந்தாங்க. இந்த மேல இருக்கு பாருங்க, அதுதான் பெரிய மீன் இருக்கிறதுல. அப்படியே சைட்ல பார்த்தா கேட் ஃபிஷ்ஷு. சுரங்க பாதை விட்டு வெளியே வந்துட்டோம். மீன் பாருங்க, என் தம்பி ஹாய் சொல்லிங்கிறான். வெளியே வந்துட்டோங்க. இப்போ நம்ம கேம் சென்டருக்கு போக போறோம். உள்ள போக போறோம். கேம் சென்டர் இல்லது பேர்ட் சென்டர். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லா பேர்ட்ஸ் தான் இருந்துச்சு ஃபுல்லா. இந்த இடத்துல பறவைலாம் அப்படியே விட்டுருந்தாங்க. கொத்திச்சுனா கூட ஏதாச்சும் ஆயிடும். அதனால நிறைய பேர்ட்ஸ்லாம் வச்சிருந்தாங்க கைஸ். நீங்களே இப்போ பாருங்க, அந்த குட்டி குட்டி மீன், குட்டி குட்டி பேர்ட்ஸ்லாம் நீங்களே பாருங்க கைஸ். என் தம்பி பாருங்க கைஸ் எப்படிலாம் சொல்றான்ட்டு. இங்க பாருங்க கைஸ், நிறைய மீன், நிறைய பேர்ட்ஸ் இருக்கு. அப்படியே கொஞ்ச தூரம் போனா பறவைலாம் இருக்கு கைஸ். மேல நிறைய உட்காந்துட்டு இருந்துச்சு மரம் மேல.
இப்போ இந்த பேர்ட் சென்டரை விட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். வெளியே வந்தால் நம்ம ஐட்டம் இருக்குது கைஸ். அதை பாப்கார்னு, பஞ்சு மிட்டாய் எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டு நானும் என் தம்பியும் எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம் கைஸ். பாருங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம் தம்பி எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஏ என் தங்கச்சி வந்து பாப்கார்ன்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டே ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தா. ஏ எங்களுக்கெல்லாம் பஞ்சு மிட்டாய் வாங்கிக்கணும் கைஸ். எல்லாரும் நல்லா சாப்பிட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் வெளியே போனால் கேம் செட்டெல்லாம் வந்துடும். அப்போ வந்து எல்லாருமே ஏர் பலூனில் ஜாலியாக விளையாட்டு இருந்தோம். எங்கள் அண்ணா பாருங்க தாவறான். அப்படியே என் தம்பி வந்து போட் ரைட்லாம் ஓட்டிட்டு இருந்தான். அப்படியே நாங்களும் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு என் தம்பி மறுபடியும் கிட்ட வந்துட்டாங்க. இப்போ அப்புறம் அவன் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. செம அழுக. ஏன் இப்போ அழுதானா, அதான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போட்டிங்கில் உக்காடுறாங்க. அதனால் அழுதவொடனே தூக்கிட்டு வேறு கேம் போயிட்டோம். பார்த்துட்டு அழுதுகிட்டே இருந்தான் என் தம்பி கூட. அப்படியே சுற்றி பார்த்தோன்னா கண்கா எல்லா கண்காட்சியிலையும் இருக்கிற எல்லா ரெகுலர் கேம்ஸ் தான் வச்சுருந்தாங்க. அந்த எல்லா கேம்ஸ்லேயும் முடிச்சுட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். அப்படியே நம்ம வெளில வந்தால் கன் ஷூட்டிங்லாம் வச்சுருந்தாங்க. என் தம்பி, எங்கள் சித்தப்பா, என் தங்கச்சி எல்லாரும் சேர்ந்து கன் ஷூட்டிங்லாம் பண்ணோம். ஜாலியாக இருந்துச்சு. எல்லாரும் சேர்ந்து பண்ணதில் ஒரே ஒரு எங்கள் சித்தப்பா மட்டும்தான் சுட்டார் கரெக்டாக. இவங்க யாருமே சுடலை. இப்போ தன்னு என் தங்கச்சி சுட்டுட்டு இருக்கா காய்ஸ். எப்படி சுட போறான்னு தெரில, நீங்களே பாருங்க.
அவுட்டு. நாங்கள் இப்போ எக்ஸிபிஷன் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து இங்கே வந்து எல்லா சான்ஸும் முடிஞ்சிச்சு. இப்போ என் சான்ஸ் வரப்போகுது. அந்த அங்கிள் வந்து புல்லட் போட்டு எங்கள் அப்பா கிட்ட கொடுத்துட்டாரு. எங்கள் அப்பா வந்து எனக்கு எப்படிலாம் எய்ம் பண்ணணுமோ, எப்படிலாம் ஷூட் பண்ணணுமோ, எப்படிலாம் குறி பார்த்து அடிக்கணுமோ அப்படிலாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு கைஸ். அதுக்கப்புறம் சுட்ட பார்க்குறேன், சு சுடுவேன் சுடன்னு ஒரு எய்மில் தான் இருந்தேன். ஆனால் போடல கைஸ். நெக்ஸ்ட்டு எங்கள் அப்பா வந்து சுட போகிறாரு. எங்கள் அப்பா கிட்ட கன்னை புல்லட் போட்டு கொடுத்துட்டாங்க. எங்கள் அப்பாவும் பலமாக எய்ம் பண்ணார், பட் ஆனால் வெடிக்கலை. நெக்ஸ்ட்டு எங்கள் சித்தப்பா வந்து வெடிக்க போகிறாங்க. எங்கள் அங்க் அந்த அங்கிள் வந்து புல்லட் போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஷூட் பண்ண போகிறாங்க. எய்ம்லாம் பண்ணாங்க. எங்கள் சித்தப்பா வந்து நல்லா எய்ம் பண்ணார், அதனால் வெடிச்சிச்சு கைஸ். வெடிச்சிடும் வெடிச்சிச்சு. ஏன்னா அவர் ஒரு வெட்டினரி டாக்டர். இப்போ வந்து எங்கள் தங்கச்சியும் என் தம்பியும் அழுகுனனால வெளியே வந்து கார் ஓட்ட வச்சோம். சமாதானம் ஆயிட்டாங்க. ரெண்டு பேரும் ஜாலியாக ஓட்டிகிட்டு இருக்காங்க பாருங்க கைஸ். அடுத்தது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான ஆலில் போட்டுக்கோங்க கைஸ். எங்கள் எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். Thank you thank you for வாட்சிங். Like, subscribe and comment. Please comment. Thank you. Bye bye.